தாரா ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு. அவளுக்கு இருபது வயசு. அவ்வளோவா படிக்கவும் இல்லை. அழகா இருக்கான்னு நிறைய சம்பந்தங்கள் வந்தது தாராக்கு. அவ அழகுன்றதுக்காகவே நிறைய சம்பந்தங்கள் வந்தது. தாராவோட அப்பா சுப்பையாக்கு பொண்ணு நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும், அவளை நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினைச்சாரு. சுப்பையா ஃப்ரெண்ட் சீனையா தாராவா ஒரு பையனுக்கு கேட்கவும் தாராவா மாதவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஜனங்க எல்லாரும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சம்பந்திங்களா ஆயிட்டாங்க, சொந்தக்காரங்களா ஆயிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க. தாராக்கு படிச்ச நல்ல பையன் கிடைச்சிருக்கான், அவ அதிர்ஷ்டசாலி, ரொம்ப நல்ல வாழ்க்கைய வாழ போறான்னுட்டு சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா தாராவோட அம்மா ரமன் அம்மா மட்டும் தாரா எப்படி இருக்க போறாளோன்னு கவலைப்பட்டாங்க. ஆ, எந்த டௌரியும் இல்லாம தாராவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால அவளை எந்த கொடுமையும் அவங்க பண்ணக்கூடாது. எதுவும் இல்லாத தானே வந்த அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டிடக்கூடாது. எந்த கஷ்டமும் படாம இங்க வளர்ந்தா. ஐயோ, இப்பவே அந்த பொண்ணுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துடணும். கல்யாணம் ஆன கொஞ்ச நாள் கழிச்சு ரமன் அம்மா அங்க தாராவை பார்க்க அவ வீட்டுக்கு போனாங்க. அங்க மாப்பிள்ளையோட அம்மா சுகுணா அவங்கள வரவேற்த்தாங்க. நல்லா இருக்கீங்களா சம்பந்தி? ஆ, நல்லா இருக்கேங்க. ஆமா, என் பொண்ணு எங்க கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காளா என்ன? ஏங்க, புது மருமக கிட்ட நான் எதுக்கு அந்த வேலையெல்லாம் சொல்ல போறேங்க? ஏங்க, அப்பனா என் பொண்ணை எந்த வேலையும் வாங்காம அவளை அப்படியே இருக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ரமணம்மா பேசினது சுகுணாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஏதோ பொண்ணு மேல இருக்க பாசத்துல அப்படி பேசுறாங்கன்னு சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க. தாரா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க, நீங்களே போய் அவளை எழுப்புங்க. ரமணம்மா தூங்கிட்டு இருந்த தாராவை திடுக்குன்னுட்டு எழுப்புனாங்க. ஆமாடி தாரா, தாரா, தாரா அப்படின்னு ரமணம்மா கத்தவோ தாராவோ திடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்தா. அம்மா, எப்பமா வந்தீங்க? ஏமா இப்படி திடீர்னு ஏதோ நடந்த மாதிரி கத்துறீங்க, பயந்து போயிட்டேன். ஆ, உனக்கு எங்க புரிய போகுது என் பயம் எல்லாம்? உனக்கு குழந்தை பிறந்து அதுக்கு கல்யாணம் ஆகி போனாதான் என் பயம் புரியும். வாங்க, அங்க அத்தை இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து பேசலாம். தாரா, நமக்கு நடுவுல அவங்க எதுக்கு? இங்கேயே உட்காந்து ரெண்டு பேரும் பேசலாம். அம்மா, அத்தை ரொம்ப ரொம்ப நல்லவங்கம்மா. அந்த மாதிரி நல்லவங்கன்னா யாரையும் நம்பிடாத. இப்ப அவங்க என்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஆ, என்னம்மா சொன்னாங்க அவங்க? நான் ஒரு வாரம் இங்க தானே இருக்க போறேன், எல்லாத்தையும் அப்புறம் சொல்றேன். அந்த சமயம் மாதவோட தம்பி மதன் தாரா கிட்ட வந்து பேசினாரு.
அண்ணி, அண்ணி, ஓ அத்தை நீங்க வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
அப்ப ரமணம்மா மதனுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா உட்காந்துட்டு இருந்தாங்க. தாரா தான் மதன் கிட்ட பதில் கொடுத்தா. இப்பதான் வந்தாரு மதன் தம்பி, என் மேல கோவமா இருக்காங்களா, அதான் இப்படி சோகமா இருக்காங்க. சரி, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஆ ஆமா அண்ணி, வர வழியில ஒரு பண பைத்தியத்தை நான் பார்த்தேன். அது எங்க இங்க நம்ம வீட்டுக்கு வந்துட போதோன்னுட்டு நான் வட்டி காசு வாங்கினத அதுக்கு தெரியாம கிடுகிடுன்னு இங்க எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு. மூணாயிரம் ரூபாய் எனக்கு காலேஜ் ஃபீஸ்க்கு தேவைப்படும். மீதி ரெண்டாயிரம் ரூபாவை நீங்க எடுத்துக்கோங்க. அண்ணன் கிட்ட சொல்லிடுங்க. காசை எண்ணி பாத்துக்கோங்க அண்ணி, கரெக்டா கொடுத்துட்டேன்.
அப்படியா, கொடுங்க மதன் தம்பி. அப்படி மதன் காசு கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ரமணம்மா மட்டும் மதனை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் தாரா, குடும்பம் மொத்தம் மாப்பிள்ளையோட பணத்துல தான் வாழறாங்களா? ஆஹா இல்லம்மா, மதனோட படிப்பு செலவு மட்டும்தான் அவர் பாத்துக்கிறாரு. மத்த எல்லாத்தையும் மாமா தாம்மா பாத்துக்கிறாரு. நல்லா இருக்கு. இப்பெல்லாம் விலைவாசி ரொம்ப அதிகமா இருக்கு. உன் கணவரோட வருமானத்தை உனக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கோ, சேமிக்க கத்துக்கோ. இப்படி அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணலாம் அனுமதிக்காத. நான் வரதுக்கு முன்னாடில இருந்து எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க. நான் வந்தோன்னே ஏன் மாறணும்? ஆ, எல்லாம் மாறிதான் ஆகணும். இப்ப நீ மட்டும் இருக்க, நாளைக்கே உனக்கு குழந்தை பிறந்ததுன்னா எல்லாத்துக்கும் அவங்க கையை ஏந்தி நிப்ப. அதெல்லாம் அவர் பார்த்து பாருமா. ஆ, பொழைக்க கத்துக்கோ தாரா. நான் ஒன்று பண்றேன், உன் பேர்ல சீட்டு ஒன்று போடுறேன். உன்னோட கணவருக்கு தெரியாம மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பு. அதுல சேமிக்க கத்து கொடுக்குறேன் நான் உனக்கு. மறக்காம அனுப்பிடு. பொழைக்கிறதுக்கு அம்மா வழி மட்டும்தான் சொல்லித்தர முடியும். அதை புடிச்சுக்கிட்டு முன்னேறது உன் கையில தான் இருக்கு. அம்மா, தெரியாம எப்படிம்மா ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்ப முடியும்? ஏதோ ஒன்று பண்ணு, அதெல்லாம் நீ கொடுத்து தான் ஆகணும். நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்றத முதல்ல புரிஞ்சுக்கோ தாரா. அப்பப்பப்பா, எப்படியாவது அனுப்பிடுறேம்மா. ரெண்டாயிரம் ரூபாய் இல்லைனாலும் ஆயிரம் ரூபாவாவது அனுப்புறேன். முதல்ல உன் கதையை நிப்பாட்டு, இப்படி புராணத்தை ஆரம்பிக்காத. அதுக்கு அடுத்த நாள் சுகுணம்மா பசாருக்கு போக கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்ப ரமணம்மா வந்து அவங்கள தடுத்தாங்க. சம்மந்தி, நானும் தாராவும் போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வரோம். உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க இங்க ரெஸ்ட் எடுங்க. சரிங்க சம்மந்தி அம்மா, உங்க இஷ்டம்தான் எல்லாம். சரி இந்தாங்க, இந்த லிஸ்ட் எடுத்துட்டு போங்க. அப்படி லிஸ்ட்டை கொடுத்துட்டு உள்ளுக்குள்ள போயிட்டாங்க சுகுணா. அப்போ தாரா, அம்மா பசாருக்கு நம்ம ரெண்டு பேரும் போறது முக்கியமா என்ன? நான் உனக்கு வாழ்க்கையோட பாடம் சொல்லித்தரேன் வா. அப்படி ரெண்டு பேரும் கிளம்பி பசாருக்கு போனாங்க. பசாருக்கு போன தாரா லிஸ்ட்ல இருக்கிறத படிச்சுக்கிட்டு இருக்கும் போது ரமணம்மா இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணா, ஒரு ஒரு கேஜி அந்த காய் கொடுங்க. தம்பி, வெறும் அரை கேஜி மட்டும் போடு. அம்மா, அத்தை இதுல ஒரு கேஜின்னு போட்டிருக்காங்க. அரை கேஜிக்கு மட்டும் காய்கறியை வாங்கி அரை கேஜிக்கான காசை நீ தான் ஒளிச்சு வச்சுக்கணும். இதுதான் சிக்கனம். பச்சை மிளகாய் ஒரு கேஜி கொடுத்துருங்கண்ணே. வேண்டாப்பா, அரை கேஜி மட்டும் கொடு போதும். அம்மா, வாரத்துக்கு கொஞ்சமாவது தேவைப்படுமா? இங்க பாரு, காரத்தை கம்மி பண்ணி சம. காரம் சாப்பிட்டா இது வந்துரும் அது வந்துரும்னுட்டு சொல்லி பயமுறுத்து. இப்படிதான் பொழைக்கணும். சரியான கஞ்சு அம்மா நீனு. அப்படி எல்லா விஷயத்துலயும் எப்படி காசை எடுத்து வைக்கணும்னு ரமணம்மா தாராக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. தாரா அவங்க சொல்லி கொடுத்த எதையுமே ஃபாலோ பண்ணல. அவ சின்ன சின்னதா பூ கட்டுற வேலை, இந்த வேலை அந்த வேலைன்னு செஞ்சு நாலு காசு சம்பாரிச்சா. அந்த காசு தான் சீட்டு கட்ட ரமணம்மாக்கு அனுப்பி வச்சா தாரா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரமணம்மா திரும்பவும் தாராவை பார்க்க வரேன்னு கடிதாசி எழுதியிருந்தாங்க. அதை படிச்சுட்டு தாரா அவங்க அத்தை கிட்ட போய் விஷயத்த சொன்னா.
அத்தை, எங்க அம்மா மறுபடியும் ஒரு வாரம் இங்க வராங்களாம். ஆமாடி, நீ உங்க அம்மா இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அவங்க கூட ஊர்ல போய் ஒரு பத்து நாள் இருந்துட்டு வா. கல்யாணம் ஆனது வந்ததுக்கு அப்புறம் நீ அங்க போவே இல்லையே. அத்தை, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. எங்க அம்மா இங்க வந்து உங்ககிட்ட என் பொண்ணு நல்லா இருக்காளா, நல்லா குடும்பம் நடத்துறாளான்னு கேட்டா, அவ எங்க நல்லா இருக்கா, எல்லாம் என் பையனோட சம்பாத்தியத்தை அவளே போட்டி போட்டி வச்சுக்கிறா, எங்க யாருக்கும் தரதில்லைன்னு சொல்லணும். ஐயோ, எதுக்குமா இல்லாத போலாததெல்லாம் உன்னை பத்தி சொல்லணும்? இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இப்படிதான் இருக்கணும். தாரா, நீ உங்க அம்மாவை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கம்மா? தெரியும் அத்தை, நான் யாரை பத்தி பேசுறேன்னுட்டு. அவங்க ஒன்றும் என்னோட சொந்த அம்மா கிடையாது, நான் அவங்களுக்கு பிறக்கல. என் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா அவங்கள ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏதோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கலன்றதுக்காக என்ன அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு அவங்க ஒரு நாள் கூட நிம்மதி கொடுத்ததே இல்லை. என் படிப்பையே நிப்பாட்டிட்டாங்க. படிக்க வச்சா செலவாகும்னு என் படிப்பை படிக்காம விடாமையே பண்ணிட்டாங்க தெரியுமா? தாரா, உன் மனசுக்குள்ள இவ்ளோ வருத்தங்கள் இருக்காமா? அத்தை, இப்ப கூட எதுக்கு அவங்க இங்க வரேன்றாங்க? காசு மிச்சம் பண்ண சொல்லி கொடுக்குறாங்களாம். அந்த காசை நான் அவங்களுக்கு சிட்டு கட்ட கொடுக்கணுமா? ஐயோ, ஏன் கேட்குறீங்க? நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தான் பூ கட்டுற வியாபாரம் இது அதுன்னு பண்ணி அவங்களுக்கு அனுப்பிட்டுருக்கேன். நீங்கள் டௌரியே இல்லாமல் வேற என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, அதை வேற சொல்லி காட்டி என் மனசை மாற்றலான்னு நினச்சாங்க. எங்கள் அப்பா இவங்க பிடிவாதமாக கட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னபோது அவர் தான் பிடிவாதம் பிடிச்சி உங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்புனாரு தெரியுமா? பாப்பா என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிக்கிறாரோ. தாரா சோகம் தாங்க முடியாம ரொம்ப அழ ஆரம்பிச்சா. சுகுணம்மா அவளுக்கு ஆதரவா இருந்தாங்க, ஆறுதலும் சொன்னாங்க. தாரா, மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருக்கு உனக்கு. என்ன அம்மாவா பாருமா, நான் உன்னை என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், மருமகளா இல்ல. அப்படி மருமகளும் மாமியாரும் ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரமன் அம்மா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரமன் அம்மாவை பார்த்ததும் சுகுணம்மாவும் உஷாரா இருந்தாங்க. ஆ சமந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? உங்க ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஆ, எங்க இருந்து நல்லா இருக்கிறது? உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுல இருந்து எல்லா காசும் அவ தான் எடுத்து வச்சுக்கிறா. என் பையன் சம்பாதிக்கிறதுல எங்க கண்ணில் கூட காட்டுறது இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். நல்ல மருமகளை தான் பிடிச்சிருக்கோம் நாங்க. எங்க வீடையே அவ எடுத்துப்பா போல இருக்கே. அதை கேட்ட ரமணம்மா தனக்குள்ளே ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. ஆ, தாராவை நான் என்னவோ ஏதோ நினைச்சா பரவாயில்லையே, சொல்லி கொடுத்தது சரியாதான் வேலை செஞ்சிருக்கு. இன்னும் நிறைய சொல்லி கொடுத்துட்டு தான் நான் இங்கிருந்து போவேன். ஆமாங்க சமந்தி அம்மா, உங்க கணவர் எங்க? நீங்க மட்டும் இங்க இருக்கீங்க? அவரு கொஞ்சம் பிஸியா இருப்பாருங்க. அப்படிங்களா? ஒன்றும் இல்லை, அண்ணன் கிட்ட முக்கியமான ஆஸ்தி விஷயத்தை பத்தி பேசணும்.
ஆஸ்தி விஷயமா இப்பவே வர சொல்லி அவருக்கு தகவல் விட்டு அனுப்புறேன், இருங்க. உடனே ரமணம்மா வெளியே போய் அவங்க கணவருக்கு தெரிஞ்சவங்க மூலியமா தகவல் சொல்லி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அண்ணி, உங்க அண்ணன் நாளைக்கு காலையில இங்க இருப்பாங்க. அன்னைக்கு ராத்திரி ரமணம்மா தாரா செஞ்சிருந்த எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணாங்க. அவர் ரூம்லே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. தகவலை தெரிஞ்சுக்கிட்டு தாராவோட அப்பா சுப்பையா என்னவோ நடந்துருச்சுன்னு நினைச்சு வீட்டுக்கு சீக்கிரமா வந்தாரு. அவரோட சம்பந்தங்களை பார்த்ததும் அவங்களுக்கு வணக்கம் வச்சாரு.
சீனையா, அம்மாடி தங்கச்சி, என் பொண்ணு தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதாவது தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிருங்க. அவ சின்ன பொண்ணு.
தாரா எந்த தப்பும் பண்ணல சீனையா. உங்க பொண்ணு தங்கமான பொண்ணு. நீங்க நல்லா வளர்த்துருக்கீங்க அவளை.
என்னோட மருமக ரொம்ப நல்ல மருமகடா, தங்கமான பொண்ணு. என் பொண்ணு மாதிரி அவ மருமக கூட கிடையாது.
சுப்பையாவோட குரல் கேட்டதும் தாரா எங்க இருந்தோ கிடுகிடுன்னு சின்ன குழந்தை மாதிரி ஓடி அவர்கிட்ட வந்தா. அவரை பார்த்தோன்னே அழுதா. அப்பா, என்னை பார்க்காம இவ்வளோ நாள் எப்படிப்பா இருந்தீங்க? உங்க மேல கோவமா இருக்கேன்.
நான் வரலான் தாமா நினைச்சேன், உங்க அம்மா தான் விடல. உன்னை பார்க்காம ரெண்டு நிமிஷம் கூட நான் இருந்ததில்ல. ஆனா இவ்வளவு மாதங்கள் நான் உன்னை பார்க்காம இருந்துக்கேன்றது எனக்கே ஆச்சரியம்தாமா.
அப்பாவும் பொண்ணும் அப்படி அன்பா பேசிக்கிட்டாங்க. அப்பா வரப்போறாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தாரா அவருக்காக விதவிதமா சமைச்சு வச்சிருந்தா. அவரை டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு வாழை இலையில அவருக்கு டிஃபனை பரிமாறினா தாரா. அவ அப்பாவும் அவளோட பொண்ணு சமைச்சதை நல்லா சாப்பிட்டாரு. அப்பா பொண்ணு இப்படி இருக்கிறத பார்த்து சம்மந்திங்க சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்தாங்க ரமணம்மா. டிஃபனை பார்த்ததும் கிடுகிடுன்னு ஓடி வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தாங்க. என்ன இருந்தாலும் உனக்கு உங்க அப்பா தான் முக்கியம். எனக்கு கொடுக்காம எல்லாம் உங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டியா? சரி, சமைச்சிருக்கத எனக்கு வெய் அப்படின்னு வச்சிருந்த எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணாங்க ரமணம்மா. ரமணம்மாக்கு ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்கு. யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் சமைக்கிற சமையலை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அப்படி சாப்பிட்டா அவங்க ஆன்மா இவங்க கூடவே வரும்னுட்டு அவங்களோட பயம். ஆ தாரா, நல்லா தான் சமைச்சிருக்க. சக்கரை பொங்கல் சூப்பரா இருந்தது. ஐயோ அம்மா, இதெல்லாம் நான் செய்யல. பக்கத்து வீட்டு தாத்தா இறந்து போயிட்டாரு. அவரோட காரியத்துக்கு தான் இதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. அவங்க இங்க சாப்பாடு கொடுத்து வச்சிருந்தாங்க. அது சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க சாப்பிட்டுட்டீங்கம்மா அப்படின்னு தாரா சொன்னதை கேட்டோன்னு ரமணம்மா பயந்தாங்க. என்னது, இறந்து போனவங்க வீட்டுல காரிய சாப்பாடா இது? ஐயோ, இதை தெரியாம சாப்பிட்டுட்டேனே. இப்ப அவரோட ஆத்மா என்ன சுத்தி சுத்தி வருமே. அப்படி பயந்து போன ரமணம்மா அவங்க பேகை எடுத்துக்கிட்டு திரும்பி பார்க்காம கிடுகிடு கிடுன்னு அவங்க ஊருக்கே ஓடி போயிட்டாங்க. அதை பார்த்த தாரா சிரிச்சா.
ஏழை அத்தை மருமகள் தீபாவளி பலகாரம். ஒரு ஏழை குடும்பத்துல சுபத்ரா சிரிஷாங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. சிரிஷா கணவர் ரவி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு ஃபேமிலிக்கு எந்த கஷ்டமும் வராம அவர் பாத்துக்கிட்டாரு. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்தா, பேரு மாதுரி. ஒரு நாள் காலையிலேயே ஆட்டோ எடுத்துக்கிட்டு ரவி கிளம்பும்போது, அம்மா மாதுரி, சீக்கிரமா வாமா, எனக்கு லேட் ஆகுது அப்படின்னு கூப்பிட்டாரு. வீட்ல இருந்த சிரிஷா மாதுரிய கத்துனா, ஏய் மாதுரி, நீ நாளையில இருந்து சீக்கிரமா ரெடியாகு ஸ்கூலுக்கு, இல்லனா நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். வா, உங்க அப்பா கூப்பிடுறாரு அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே இருக்க ஆட்டோ கிட்ட போனாங்க. மாதுரி ஆட்டோல உக்காந்துக்கிட்டு, அம்மா, வழியில பசி எடுத்தா சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்ல, பண்டிகைக்கு செஞ்ச பலகாரத்தை கொடுக்கறீங்களா? ஐயோ அப்படியா, என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் பலகாரம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு வேகமா வீட்டுக்குள்ள போய் பலகாரத்தை ரெண்டு கவர்ல போட்டு எடுத்துட்டு வந்து, இது உனக்கு, என்னங்க இது உங்களுக்கு, பசி எடுத்தா சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தா. அத வாங்கின ரவி, இது இருந்தா நான் சோறு கூட சாப்பிட மாட்டேன், அவ்வளோ நல்லா இருக்கு நீங்க செஞ்ச பலகாரம். சரி இப்ப நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். இப்படி நாட்களும் போச்சு. ஒரு நாள் சிரிஷா ரவி கிட்ட பேசும்போது, என்னங்க பாப்பாவை நம்ம நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலாம், இப்ப இருக்கிற ஸ்கூல்ல சரியாவே பாடம் சொல்லி தரலன்னு சொல்றா. அடுத்த வருஷம் கண்டிப்பா நம்ம அவளை வேற ஸ்கூல்ல போட்டுடலாம். இப்பதானே நம்ம வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா உயருது. கடவுள் தயவால ஆட்டோ வாங்கணும், வர பணத்தை சேர்த்து வச்சு கண்டிப்பா பாப்பாவை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. துரதிருஷ்டவசமா ரவிக்கு திடீர்னு உடம்பு முடியாம போய் அவன் செத்து போயிட்டான். அப்போ அவங்களோட நிலைமை ஒரே வழியா இருட்டுக்குள்ள போயிடுச்சு. அவங்களோட ஏழ்மை அவங்கள இன்னமும் சங்கடப்படுத்துச்சு. இப்படி சில மாதங்கள் ஆச்சு. கஷ்டத்தை ஏத்துக்கிட்டு சிரிஷா கணவரோட பொறுப்பை சுமந்துக்கிட்டு ஆட்டோ ஓட்டி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு குடும்பத்தை பாத்துக்க அவ ஆரம்பிச்சா. அத்தை வீட்டுல வேலைங்களை செஞ்சுக்கிட்டும் மாதுரிய பாத்துக்கிட்டும் இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாயந்தரம் சிரிஷா ஆட்டோ ஓட்டிட்டு சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்தா. என்னம்மா இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட, உடம்பு ஏதாவது முடியலையா? ஐயோ அத்தை, நான் என்னன்னு சொல்றது, மதியத்துல இருந்து சுத்தமா கிராக்கியே இல்ல, அதுக்குதான் வெறுப்பாகி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வேற என்ன, ஊர்ல எல்லாருக்குமே ஸ்கூட்டர் இருக்கு, அதனாலதான் யாருமே இந்த ஆட்டோ கிட்ட வரமாட்றாங்க. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இப்படி ஆட்டோவை நம்பி வாழ்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல. ஏற்கனவே மாதுரிய ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அது நடக்குமோ நடக்காதோன்னு பயமா இருக்கு. நம்ம வருமானம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம கிட்ட வேற எதுவும் இல்ல, இருக்கிறது இந்த ஆட்டோ. அத வேணா வித்துட்டு நம்ம வேற எதனா ஒரு வியாபாரம் செய்யலாமா? வேணா அத்தை, அவரு ஞாபகமா இருக்கிறது நமக்கு இந்த ஆட்டோ தான். இத வாங்குறதுக்கு அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டாரு, அதை விக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. யாருக்கிட்டயாவது கடன் கேட்கலான்னு பார்த்தா திரும்ப தர முடியுமோ முடியாதோன்னு பயமா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ பொண்ணு மாதுரி அங்க அம்மா அப்படின்னு ஓடி வந்தா. நீ எங்கம்மா போயிருந்த இவ்வளவு நேரம்?
வெளியே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிக்கிட்டு இருந்தம்மா. எல்லாரும் தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கிறதுக்கு முன்னாடியே பட்டாசுங்களை வெடிச்சுக்கிட்டு பலகாரங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம எப்ப தீபாவளி கொண்டாடுறது? இது வரைக்கும் நீங்க எந்த பலகாரமும் செய்யல, பட்டாசுங்களையும் வாங்கிட்டு வரல அப்படின்னு கவலையா சொன்னா. அதுக்கு சுபத்ரா, அம்மா மாதுரி, நீ புரிஞ்சுக்கிற அப்படின்னா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா? அத்தை, சின்ன குழந்தைகிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்றது அவசியமா? அம்மா, நான் வளர்ந்து பெருசாக்கிட்டேன் இல்லையா? பாட்டி நீங்க சொல்லுங்க, இல்லனா உங்க பேச்சு நாக்கா. இத கேட்டு பாட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டே, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் பணக்காரங்க, நம்ம கிட்ட எதுவும் இல்ல, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் இப்போ நம்மளுக்கு இருக்கு. அதுக்குதான் உனக்கு எதுவும் வாங்கி தர முடியல அப்படின்னா சுபத்ரா. அவ சொன்னதை கேட்ட மாதுரி அங்கிருந்து அறைக்குள்ள போயிட்டா. எதுக்கு அத்தை இப்படி சொன்னீங்க? பாருங்க, அவ கஷ்டப்பட்டுக்கிட்டே போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மாதுரி அவ அறைக்குள்ள இருந்து வந்து கொஞ்சம் பணத்தை அம்மா கிட்ட கொடுத்தா. அம்மா, நம்ம ஏழைங்க இல்லையா, இனிமே நான் எதுவுமே கேட்க மாட்டேன், இந்த பணத்தை வீட்டு செலவுக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தா. இத பார்த்து சுபத்ராவும் சிரிஷாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, மாதுரி, இந்த பணம் உன்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா. மாதுரி தலை குனிஞ்சுக்கிட்டு அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தா. சிரிஷாவுக்கு ரொம்ப கோபம் வந்து, உண்மையை சொல்லு, இந்த பணத்தை நீ எங்கேயாவது திருடினியா? இல்லம்மா, நீங்க கோவப்படலைன்னா நான் உண்மையை சொல்லிடுறேன். கோவப்பட மாட்டா, உண்மையை சொல்லு, இந்த பணம் ஏது? போன வருஷம் நம்ம வீட்டுல நிறைய பலகாரங்கள் செஞ்சோம்ல, அது என் ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நீங்க செய்யற பலகாரம் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் அதை ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனப்பெல்லாம் அவங்க என்கிட்ட பணம் கொடுத்து அதை வாங்கிப்பாங்க. அப்ப மறைச்சு வச்ச பணம் தான் இது அப்படின்னு சொன்னா. அதை கேட்ட சிரிஷா கோவப்பட்டு, உனக்கு சாப்பிட கொடுத்தா சாப்பிடணும், உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீ ஃப்ரீயா கொடுக்கணும், இப்படி பணத்துக்கு யாராவது விப்பாங்களா அப்படின்னு அடிக்க போனா. உடனே சுபத்ரா மருமகளை தடுத்து, அம்மா சிரிஷா, மாதுரி சின்ன பொண்ணு, தெரிஞ்சோ தெரியாமலோ நல்ல வேலைதான் அவ செஞ்சிருக்கா. நம்ம பலகாரம் ஜனங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு இவ சொல்லியே நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. நம்ம இந்த தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சு விக்கிற வேலைய பார்த்தா பட்டணத்துல நமக்கு நிறைய கிராக்கி வரும், ஒரு முறை யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னாங்க. அத கேட்ட சிரிஷா கூட ரொம்ப யோசிச்சு, எனக்கு இந்த யோசனை எதுக்கு இவ்வளவு நாளா வரல அப்படின்னு தோணுது. நமக்கு எல்லா பலகாரமும் செய்ய வரும், அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஆட்டோ கூட இருக்கு, பலகாரம் செஞ்சு எடுத்துட்டு போய் வித்தா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு மாதுரிய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு, அம்மா திட்டினேன்னு கஷ்டப்படாதம்மா அப்படின்னு சொன்னா. உடனே சிரிஷா தைரியம் செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சவங்க கிட்ட கடன் கேட்டு பலகாரத்துக்கு தேவையான பொருளை வாங்கி அத்தையும் மருமகளும் கஷ்டப்பட்டு நிறைய பலகாரங்களை செஞ்சாங்க. அந்த பலகாரங்களை ஆட்டோல எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போய் அதை வித்தாங்க. பட்டணத்துக்காரங்க பலகாரங்களை உடனே வாங்கிட்டாங்க. அத்தை, நம்ம எப்பவோ செய்ய வேண்டிய வேலை இது. பலகாரம் வித்ததுக்கு எவ்வளவு லாபம் வந்திருக்குன்னு பாருங்க இதெல்லாம் நம்ம மாதுரியால தான். எல்லாத்துக்கும் நேரம் வரணுங்கிறது இதுதான் போல இருக்கு. இனி நம்ம வியாபாரம் இதுதான். நாளைக்கு இன்னும் கொஞ்சம் வெரைட்டியா பலகாரம் எடுத்துட்டு வந்து விக்கலாம் அப்படின்னு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி தீபாவளி பண்டிகை வரைக்கும் பலகாரங்களை செஞ்சு அதை வித்து நிறைய பணம் சம்பாதிச்சாங்க. பண்டிகைக்கு முன்னால் பட்டாசு வாங்கிட்டு வந்து மாதுரிக்கு கொடுத்து, அம்மா மாதுரி, இந்தா உனக்கு புது ட்ரெஸ்ஸும் பட்டாசும் அப்படின்னு கொடுத்தா சிரிஷா. மாதுரி ஆசையா அதை கையில வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. தீபாவளி அந்த ஏழை வீட்டுலயும் சிறப்பா நடந்துச்சு.